கடைசியாக மறுமை பற்றியும் அவங்க கேட்டாங்கல்ல, இந்த உலக முடிவு நாள் எப்படி வரும் அப்படின்னு கேட்டாங்களா? அப்போ அதை சொல்கிறாங்க, அந்த நாளையும் அந்த வேலையையும் பற்றி தந்தை ஒருவருக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும்? தந்தை. புரியுதா? அவருக்கு மட்டும் தெரியாது. விண்ணக தூதருக்கோ, யாரு? ஜிப்ரீல் இஸ்லாம், மகனுக்கோ கூட தெரியாது. மகனாகிய எனக்கும் தெரியாது, இதுக்கும் தெரியாது. அப்போது அல்லாவும் ஈசா நபியும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போது அல்லாவுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏன் இவருக்கு தெரியல? கேட்டால் இவங்க என்ன தெரியுமா, இவங்க நிறைய கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஐஸ் கட்டிங்கிறாங்க. ஒரு ஐஸ் கட்டி இருக்குது, அது என்னது? தண்ணி தான் அது. ஐஸ் கட்டி வந்து உருகிருச்சு, இப்போ இது என்னது? தண்ணி தான் அது. ஐஸ் கட்டி இப்போ ஹீட் பண்ண ஆவியாக போச்சு, அப்போவும் அது என்னது? தண்ணி தான். இது மாதிரி தான் ஈசா நபிங்கிறாங்க. புரியுதா? 3 in 1, 1:3 definition சொல்கிறாங்க பாருங்க அப்படிங்கிற. அப்போ நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அது 1:3 இருக்குது, 3:1 இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அப்போ ஒரு விஷயம் அல்லாவுக்கு தெரியும், ஆனால் ஜிப்ரீலுக்கு தெரியாது, பரிசுத்தாவிக்கு தெரியாது, மகனுக்கும் தெரியாது. அப்போ இது என்னது? இப்போ அல்லாஹ் தவிர வேறு யாருக்கும் தெரியாதுங்கிறத அவரே டிக்ளேர் பண்ணுறாருல. அப்போது இவர் கடவுள் தான், இவருடைய நாலேஜ் லிமிட்டடாக தான் இருந்தது. அதனால் இவரை இறைவனாக நீங்கள் எடுத்துக்காதீங்க, இறை தூதர்னு பாருங்க அப்படிங்கிறது தான் அல்லாஹ் வந்து சொல்கிறான். புரியுதா? இதில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இதில் சொல்லியிருந்தோம். இப்போ